பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். குருதேவர் தமது அறையில் உட்கார்ந்து அன்னையின் திருப்பெயரை ஓதி தியானம் செய்து கொண்டிருந்தார். அதர் வந்து உட்கார்ந்தார். அறையில் மாவும் நிரஞ்சனும் இருந்தனர். குருதேவர் அதருடன் பேசத் தொடங்கினார். என்னப்பா, இப்பொழுதுதான் வந்தாயா? எவ்வளவு பாடல் ஆடல் எல்லாம் நிகழ்ந்தது. ராமின் பாட்டு வாத்தியரான சியாம்தாஸ் பாடினார். ஆனால் அவ்வளவாக பிடிக்கவில்லை. எழுந்து ஆட வேண்டும் என்றே தோன்றவில்லை. அந்த மனிதனின் கதையை பிறகே அறிந்தேன். அவனுடைய தலையில் எவ்வளவு முடிகள் உண்டோ அவ்வளவு பெண் தொடர்பும் அவனுக்கு உண்டாம். கோபிதாசுக்கு பதிலாக ஒருவன் வந்தானே, அவன் சொன்னான். எல்லோரும் சிரித்தார்கள். அதரிடம் கூறினார், ஆமாம், உனக்கு அந்த வேலை கிடைக்கவில்லையா? அதர் ஓர் உதவி நீதிபதி. மாதம் சம்பளம் 300 ரூபாய். கல்கத்தா நகரசபையின் உதவி சேர்மேன் பதவிக்காக விண்ணப்பித்திருந்தார். அதற்கு மாத சம்பளம் 1000 ரூபாய். அதை பெறுவதற்காக கல்கத்தாவில் உள்ள பல பிரமுகர்களின் சிபாரிசை நாடியிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா மற்றும் நிரஞ்சனிடம் கூறினார், அதற்கு இந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் அன்னையிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஹாஸ்ரா என்னிடம் கூறியிருந்தான். அதரும் சொல்லியிருந்தான். நானும் அன்னையிடம், அம்மா, இவன் உன்னிடம் வந்து போய்க் கொண்டிருக்கிறான். உனக்கு விருப்பம் இருந்தால் அவனுக்கு வேலை கிடைக்கட்டுமே என்று வேண்டினேன். அதே வேளையில் அதன் கூடவே இதையும் சொன்னேன். தாயே, என்ன அற்ப புத்தி இவனுக்கு! ஞானம் பக்தி இவற்றை வேண்டாமல் இதையெல்லாம் கேட்கிறானே. அதரிடம் கூறினார், இந்த அற்பர்களிடம் ஏன் அலைந்து திரிகிறாய்? நீ எவ்வளவோ பார்த்தாகிவிட்டது, எவ்வளவோ கேட்டாகிவிட்டது. விடிய விடிய ராமாயணம் கேட்டுவிட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பா என்ற கதையாக இருக்கிறது. இன்ன மல்லிக்கிருக்கிறானே, அவன் கடைந்தெடுத்த அற்பன். நான் மாகேசுக்கு போவதற்கு படகு ஏற்பாடு செய்வதாக ஏற்றுக்கொண்டான். ஆனால் வீட்டிற்கு சென்றதும் ஹிருதயனிடம், ஹிருது, வண்டிக்கு ஏற்பாடு செய்து விட்டாயா என்று கேட்டான். அதர் கூறினார், இல்லறத்தில் வாழ்பவன் இப்படியெல்லாம் செய்யாமல் நடக்காது. இதெல்லாம் கூடாதென்று நீங்களும் தடுக்கவில்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அகமுகமாவது நல்லது, புறமுகமாவது நல்லதல்ல. இந்த நிலையில் நான் இருந்தபோது ஒரு முறை என்னை கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கிக் கொள்ளுமாறு கோவில் மேலாளர் கூப்பிட்டு அனுப்பினார். அதற்கு நான் என்னால் முடியாது என்று நான் சொல்லிவிட்டேன். நான் பணம் ஏதும் விரும்பவில்லையே, வேண்டுமானால் வேறு யாருக்காவது கொடுத்து விடுங்கள் என்றேன்.
நான் இறைவனுக்கு மட்டுமே சேவகன், வேறு யாருக்கு சேவகனாக வேண்டும்? எனது சாப்பாடு தாமதமாகிறது என்பதைக் கண்ட இன்ன மல்லிக் ஒரு சமையல்காரனுக்கு ஏற்பாடு செய்தான். அவனுக்கு மாதம் 1 ரூபாய் கொடுத்தான். எனக்கு வெட்கமாக போய்விட்டது. அவன் கூப்பிட்டு அனுப்பினால் நான் ஓட வேண்டும். நானாக போவதென்பது வேறு விஷயம். அற்பர்களுக்கு சேவகம் செய்வது இல்லறமென்றால் இதெல்லாம் தான். இன்னும் எவ்வளவோ. இந்த நிலை வந்த பிறகு ஆட்களின் மட்டு மரியாதையெல்லாம் கண்டு நான் அன்னையிடம், அம்மா, இப்பொழுதே என் மனத்தை திருப்பிவிடு. தேனொழுக பேசுபவனின் உணவு இனி வேண்டாம். தாயே வேண்டாம், சாப்பிட்டால் அழுகை வருகிறது. வேறென்ன? எல்லோரும் சிரித்தனர். அதரிடம் கூறினார், எந்த வேலையில் இருக்கிறாயோ அதிலேயே இரு. 50-100 ரூபாய் வேலைக்கே மக்கள் ஏங்கி நிற்கும் காலம் இது. நீயோ 300 ரூபாய் சம்பாதிக்கிறாய். காமார்புகூரில் ஒரு டெபுட்டியை பார்த்திருக்கிறேன். ஈஸ்வர் கோஷால் என்பது பெயர். தலையில் தலைப்பாக இருக்கும். அவரை பார்த்தால் மக்களுக்கு குலை நடுக்கம். சிறு வயதில் கண்டது. டெபுட்டி என்றால் சின்ன விஷயமா? யாரிடம் வேலை செய்கிறாயோ அவரிடமே தொடர்ந்து செய். ஒருவனுக்கு கீழ் வேலை செய்தாலே மனம் கெடும். இதில் 5 பேருக்கு கீழ் வேலை செய்வதென்றால்? ஒருத்தி ஒரு முகமதியனிடம் ஆசை கொண்டாள். அவனுடன் பேசி மகிழ்வதற்காக அவனை அழைத்தாள். ஆனால் அந்த முகமதியன் நல்லவன். எனவே அவளிடம், எனக்கு ஒன்றுக்கு போக வேண்டும், செம்பை எடுத்து வருகிறேன் என்றான். அதற்கு அவள், இங்கேயே போகலாம், நான் செம்பு தருகிறேன் என்றாள். உடனே அவன், அது நடக்காது. எந்த செம்பிடம் நான் ஒரு முறை வெட்கத்தை துறந்து விட்டேனோ அந்த செம்பையே உபயோகிப்பேன். புதிதாக வேறொரு செம்பிடம் வெட்கத்தை துறக்க நான் தயாராக இல்லை என்றான். இவ்வாறு கூறிவிட்டு வேகமாக சென்று விட்டான். அவளுக்கு புத்தி வந்தது. செம்பு என்றால் கள்ளக்கணவன் என்பதை அவள் உணர்ந்தாள். நரேந்திரர் தன் தந்தையின் மறைவுக்குப் பிறகு வறுமை துன்பத்தில் ஆழ்ந்திருந்தார். தாயையும் சகோதரர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவர் மீது விழுந்திருந்தது. எனவே வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தார். வித்யாசாகரின் பௌபஜார் பள்ளியில் சில நாட்கள் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தார். அதற்கேட்டார், நரேந்திரன் வேலை செய்வானா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், செய்வான். தாயும் தம்பிகளும் இருக்கிறார்களே. அதர் கூறினார், ஆமாம், நரேந்திரனுக்கு 50 ரூபாய் கிடைத்தால் போதும், 100 ரூபாய் கிடைத்தாலும் போதும். 100 ரூபாய் வேலைக்கு முயற்சி செய்ய மாட்டானா?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உலகியல் மனிதர்கள் பணத்தை மதிக்கிறார்கள். பணத்தை போல் வேறு எதுவும் இல்லை என்று நினைக்கிறார்கள். சம்பு ஒருமுறை என் சொத்தையெல்லாம் இறைவனின் திருப்பாதங்களில் ஒப்படைத்துவிட்டு உயிர்விட வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னார். இறைவன் என்ன காசையா விரும்புகிறார்? அவர் விரும்புவதெல்லாம் ஞானம், பக்தி, விவேகம், வைராக்கியம் இவற்றையே. விஷ்ணு கோவிலில் நகை திருட்டு போனபோது மதுர்பாபு, பெருமானே, உன்னால் நகைகளை பார்த்து கொள்ள முடியவில்லையா? பார், ஹம்சேஸ்வரி எவ்வளவு நன்றாக காப்பாற்றிக் கொண்டாள் என்றார். ஒரு தாலுக்காவை என் பெயரில் எழுதி வைப்பதாக மதுர்பாபு சொன்னார். இது காளி கோவிலில் இருந்த என் காதில் விழுந்தது. மதுர்பாபுவும் ஹிருதயனும் இது குறித்து பேசிக்கொண்டிருந்தார்கள். நான் மதுர்பாபுவிடம் சென்று, இதோ பாருங்கள், அப்படி எதுவும் செய்து விடாதீர்கள், அது என்னை மிகவும் பாதிக்கும் என்றேன். அதர் கூறினார், படைப்பு தொடங்கியது முதல் 5-6 பேர்தான் உங்களைப் போல் பிறந்திருக்க முடியும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன சொல்கிறாய்? எவ்வளவோ துறவிகள் இருக்கிறார்களே. செல்வத்தை துறந்த அளவிலேயே அவர்களை பற்றி மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். யாருக்கும் தெரியாமலும் பலர் இருக்கலாம். வட இந்தியாவில் அப்படி யாரும் இல்லையா? அதர் கூறினார், கல்கத்தாவில் ஒருவரை எனக்கு தெரியும். அவர் தேவேந்திரநாத் தாகூர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன சொல்கிறாய்? அவரை போல் இன்பம் அனுபவித்தவர்கள் வேறு யார்? ஒருமுறை மதுர்பாபுவுடன் அவருடைய வீட்டிற்கு சென்றேன். அங்கே பிள்ளைக்குட்டிகள் ஏராளம். டாக்டர் வந்து அவர்களுக்கு மருந்து சீட்டு எழுதி கொண்டிருந்தார். 8 பிள்ளைகளும் மனைவியும் உள்ள ஒருவர் இறைவனை நினைக்காமல் வேறு யாரை நினைப்பார்? இவ்வளவு சுகபோகத்தை அனுபவித்த பிறகும் இறைவனை பற்றி நினைக்காமல் இருந்தால் மக்கள் அவரை சீ சீ என்பார்கள். நிரஞ்சன் கூறினார், துவாரகாநாத் தாக்கூரின் கடன் எல்லாவற்றையும் இவர்தான் தீர்த்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அந்த கதையை எல்லாம் நிறுத்து, மேலும் என்னை வருத்தாதே. பணம் படைத்த ஒருவன் தந்தையின் கடனை அடைக்காவிட்டால் அவன் மனிதனா என்ன? பொதுவாக இல்லறத்தார்கள் ஒரே அடியாக மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்களுடன் ஒப்பிட்டால் தேவேந்திரநாத் தாகூர் எவ்வளவோ மேல். இவரிடமிருந்து அவர்கள் எவ்வளவோ கற்றுக்கொள்ளலாம். சரியான துறவி பக்தனுக்கும் இல்லற பக்தனுக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. உண்மையான துறவி, உண்மையான சந்நியாசி, உண்மையான பக்தன் தேனீ போன்றவன். தேனீ மலரை தவிர வேறு எதிலும் உட்காராது. தேனை தவிர வேறு எதையும் பருகாது. இல்லற பக்தன் சாதாரண ஈயை போன்றவன். அது இனிப்பிலும் உட்காரும், அழுகிய புண்ணிலும் உட்காரும். இப்படிப்பட்டவன் இறை உணர்விலும் ஆழ்ந்திருப்பான், மறுகணம் காமினி காஞ்சனத்திலும் மூழ்கி கழிப்பான்.
உண்மையான துறவி பக்தன் சாதக பறவையை போன்றவன். அது சுவாதி நட்சத்திரத்தில் பெய்யும் மழை நீரை தவிர வேறு எந்த நீரையும் பருகாது. சுற்றிலும் 7 கடல்கள், நதிகள் அனைத்திலும் நீர் நிரம்பியிருந்தாலும் அந்த நீரை பருகாது. அதுபோல் உண்மையான துறவி காமினி காஞ்சனத்தை தொடமாட்டான். எங்கே பற்று வந்துவிடுமோ என்று அவற்றின் அருகில் கூட போக மாட்டான். அதர் கூறினார், சைத்தன்யரும் போகத்தை அனுபவித்தவர்தானே? ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆச்சரியத்துடன் கேட்டார், எந்த போகத்தை அனுபவித்தார்? அதர் கூறினார், எப்பேற்பட்ட மேதை, எவ்வளவு பெருமை! குருதேவர் கூறினார், மற்றவர்களுக்கு அது பெருமைக்குரிய விஷயமாக இருக்கலாம். ஆனால் அவரை பொறுத்தவரை அது ஒன்றுமே இல்லை. நீயும் என்னை மதிக்கிறாய், நிரஞ்சனும் மதிக்கிறான். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு எல்லாம் ஒன்றுதான். ஒரு பணக்காரனை வசப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் எழுந்ததில்லை. ராக்கால் இவருடன் தங்கியிருக்கிறான். ஒருவேளை ராக்காலின் தந்தை இவர் மீது வழக்கு தொடரக்கூடும் என்று சுரேந்திரர் கூறியதாக மனமோகன் என்னிடம் சொன்னான். அதற்கு நான், யாரப்பா இந்த சுரேந்திரன்? அவனுடைய பாயும் தலையணையும் இங்கே இருக்கின்றன. ஏதோ சிறிது பணம் கொடுக்கிறான் என்பதற்காக இப்படி சொல்வதா என்றேன். அதர் கூறினார், மாதம் 10 ரூபாய் கொடுக்கிறார் அல்லவா? குருதேவர் கூறினார், 10 ரூபாய் 2 மாத செலவிற்கு வரும். பக்தர்கள் இங்கு தங்குகிறார்கள். அவன் பக்தர்களின் சேவைக்காக செலவு செய்கிறான். அது அவனுக்கு புண்ணியம். அதனால் எனக்கென்ன? ராக்கால், நரேந்திரன் இவர்களை நான் நேசிக்கிறேன். அது என்ன என் சொந்த நன்மைக்காகவா? மா கூறினார், தாயின் அன்பு போல். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மகன் வேலை செய்து சோறு போடுவான் என்று எண்ணித்தான் தாய் பலவும் செய்கிறாள். நான் இவர்களை நேசிப்பது இவர்களிடம் நாராயணனை காண்பதால் தான். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. அதரிடம் கூறினார், இதோ பார், விளக்கை ஏற்றினால் ஈசல் பூச்சிகளுக்கு குறைவிருக்காது. இறைவனை பெற்றுவிட்டால் அவர் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து தருகிறார். எந்த குறையையும் வைப்பதில்லை. இதயத்தில் அவர் எழுந்தருளி விடுவாரே ஆனால் சேவைகள் செய்வதற்கு பலரும் வந்து சேர்வார்கள். இளம் துறவி ஒருவர் பிக்ஷைக்காக ஒரு வீட்டிற்கு சென்றார். அவர் ஒரு பிறவி துறவி, இல்லறத்தை பற்றி எதுவும் அறியாதவர். அந்த வீட்டிலிருந்து ஓர் இளம் பெண் வந்து அவருக்கு பிக்ஷை தந்தாள். அப்போது அவர் அந்த பெண்ணின் தாயிடம், அம்மா, இவளது நெஞ்சில் கொப்புளங்களா என்று கேட்டார். அதற்கு அவள், இல்லை சுவாமி, அவளது வயிற்றில் குழந்தை உண்டாகும் என்று கருதி இறைவன் அவளுக்கு 2 மார்பகங்களை தந்திருக்கிறான். அவற்றிலுள்ள பாலை குழந்தை குடிக்கும் என்றாள். இதை கேட்ட துறவி, அப்படியானால் இனி என்ன கவலை? இனி நான் ஏன் பிக்ஷை எடுக்க வேண்டும்? யார் என்னை படைத்தாரோ அவர் எனக்கு உணவளிப்பார் என்று கூறினார்.
கேள், கள்ளக்காதலனுக்காக எல்லாவற்றையும் துறந்து வருகின்ற ஒருத்தி அவனிடம், நன்றி கெட்டவனே, உன் நெஞ்சின் மீது உட்கார்ந்து உன்னை பச்சையாக தின்றுவிடுவேன் என்று சொல்ல மாட்டாளா? நங்கடா கூறினார், ஓர் அரசன் தங்கத்தட்டிலும் தங்க டம்ளரிலும் தான் சாதுக்களுக்கு உணவளிப்பானாம். காசியில் ஒரு மடத்தில் பார்த்தேன். மடாதிபதிகளுக்கு என்ன மதிப்பு, என்ன மரியாதை! பெரிய பெரிய மனிதர்கள் அவர் முன் கைகட்டி நின்று, சுவாமி என்ன ஆணை என்று கேட்கிறார்கள். ஆனால் சரியான சாது, சரியான துறவி தங்கத்தட்டையும் விரும்புவதில்லை, மதிப்பு மரியாதையையும் விரும்புவதில்லை. இறைவனும் அவர்களுக்கு எந்த குறையையும் வைப்பதில்லை. தம்மை அடைவதற்கு அவர்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அவற்றையெல்லாம் அவரே ஏற்பாடு செய்து தந்துவிடுவார். எல்லோரும் மௌனமாக இருந்தனர். நீ ஒரு நீதிபதி, நான் என்ன சொல்ல இருக்கிறது? எது நல்லது என்று தெரிகிறதோ அதை செய். நான் ஒரு முட்டாள். அதர் சிரித்துக்கொண்டே பக்தர்களிடம் கூறினார், அவர் என்னை இப்போது எக்ஸாமின் செய்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, அகமுகமாவதுதான் நல்லது. பாரேன், நான் சம்பளத்திற்காக கையெழுத்து இடவில்லையே. கடவுள்தான் உண்மை, மற்ற எதுவும் உண்மையல்ல. ஹாஸ்ரா வந்து பக்தர்களுடன் தரையில் உட்கார்ந்தார். அவர் அவ்வப்போது சோகம் சோகம் என்பார். லாட்டு முதலிய பக்தர்களிடம், இறைவனை பூஜிப்பதால் என்ன நன்மை? அவருடைய பொருட்களையே அவருக்கு படைப்பதா என்று கூறுவார். ஒரு நாள் நரேந்திரனிடமும் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹாஸ்ராவிடம் கூறினார், யார் யாரை பூஜிப்பது என்று லாட்டுவிற்கு சொன்னாய்? ஹாஸ்ரா சொன்னார், பக்தன் தன்னைத்தானே பூஜிக்கிறான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது மிகவும் உயர்ந்த விஷயம். பலி சக்கரவர்த்தியிடம் பிருந்தாவளி, அனைத்திலும் பெரியவரான ஆண்டவனுக்கு உன்னால் என்ன கொடுக்க முடியும் என்று கேட்டார். நீ சொல்கிறாயே, அந்த நிலையை அடைவதற்காகத்தான் சாதனையும் தவமும் தெய்வ நாமத்தையும் குணங்களையும் பாடுவதும் எல்லாம். தன்னுள் தன்னை கண்டுவிட்டால் எல்லாம் ஆகிவிட்டது. அதை காண்பதற்காகத்தான் சாதனை. அந்த சாதனைக்காகத்தான் உடல். பொன் சிலையை வார்க்கும் வரைதான் மண் அச்சு தேவை. வார்த்துவிட்டால் அச்சை எறிந்து விடலாம். இறைக்காட்சி கிடைத்த பிறகு உடம்பை விட்டு விடலாம். இறைவன் உள்ளே மட்டும்தான் இருக்கிறார் என்பதில்லை, அவர் உள்ளும் புறமும் இருக்கிறார். எல்லாம் உணர்வுமயமாக இருப்பதை காளி கோவிலில் ஒருமுறை தேவி எனக்கு காட்டி அருளினாள். அவளே எல்லாமாக இருக்கிறாள். சிலை, நான், பூஜை பாத்திரங்கள், ஆசனம், சலவை கற்கள் எல்லாம் உணர்வு மையம். இதை அனுபூதியில் உணர்வதற்காகத்தான் இறைவனை அழைப்பது, சாதனை செய்வது, தவம் செய்வது, அவரது திருநாமத்தையும் குணங்களையும் பாடுவது எல்லாம்.
அவரிடம் பக்தி செலுத்துவதும் இதற்காகத்தான். லாட்டு முதலியவர்களை பார்த்து, இவர்கள் ஒரு நிலையை அடைந்திருக்கிறார்கள், இன்னமும் அவ்வளவு உயர்ந்த நிலையை அடையவில்லை. இவர்கள் பக்தி வழியில் சாதனை செய்து வருகிறார்கள். ஆகவே இவர்களிடம் சோகம் என்றெல்லாம் சொல்லாதே. தாய்ப்பறவை குஞ்சுகளை தனது சிறகில் மூடி காப்பது போல் கருணை கடலான குருதேவர் பக்தர்களை காத்தார். அதரும் நிரஞ்சனும் சிற்றுண்டிக்காக வராந்தாவிற்கு சென்றனர். முடித்து கொண்டு திரும்பி வந்தனர். மா தரையில் குருதேவரின் பக்கத்தில் உட்கார்ந்தார். அதர் சிரித்தவாறே, நாம் எவ்வளவோ பேசினோம், ஆனால் இவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே என்று மாவை சுட்டிக்காட்டி கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேசவரின் சமாஜத்தில் 4 பாஸ் செய்த இளைஞன் ஒருவன் இருந்தான். எல்லோரும் என்னுடன் வாதாடுவதை பார்த்து வெறுமனே சிரிப்பான். என்ன இவருடன் வாதம் செய்வதா என்பான். பிறகு ஒருமுறை கேசவருடன் அவனை பார்த்தேன். அப்போது அவனிடம் பழைய தோற்ற பொலிவு இல்லை. விஷ்ணு கோவில் பூஜாரியான ராம் சக்கரவர்த்தி அறைக்கு வந்தார். குருதேவர் அவரிடம், இதோ பார் ராம், நீ கற்கண்டு பற்றி தயாளிடம் சொன்னாயா? வேண்டாம் வேண்டாம், இனியும் சொல்லி பயனில்லை, எவ்வளவோ சொல்லியாகிவிட்டது என்றார். காளிதேவிக்கு படைத்த ஓரிரு பூரிகளும் சிறிது ரவை பாயசமும் தான் குருதேவரின் இரவு உணவு. உணவிற்காக அவர் கீழே ஓர் ஆசனத்தில் அமர்ந்தார். அருகில் மா இருந்தார். லாட்டுவும் அறையில் இருந்தார். பக்தர்கள் பல வகை இனிப்புகள் கொண்டு வந்திருந்தனர். ஓர் இனிப்பை தொட்ட அவர் லாட்டுவிடம், எந்த பயல் இதை கொண்டு வந்தான் என்று கூறியவாறே அதை பாயச கிண்ணத்திலிருந்து எடுத்து கீழே எறிந்து விட்டார். மா மற்றும் லாட்டுவிடம், எனக்கு எல்லாம் தெரியும். அந்த பயல் ஆனந்த சட்டர்ஜியின் பையன் கொண்டு வந்தான். அவன் கோஷ்பாரா விலைமாதர் வீட்டிற்கு செல்பவன். லாட்டு கூறினார், இந்த இனிப்பை தரட்டுமா? கிசோரி கொண்டு வந்தானா என்று குருதேவர் கேட்டார். இதை சாப்பிடுவீர்களா என்று லாட்டு கேட்டார். குருதேவர் சிரித்தவாறே ம் என்றார். மா ஆங்கிலம் படித்தவர். அவரை பார்த்து குருதேவர், எல்லோரும் கொண்டு வருவதை சாப்பிட முடிவதில்லை, நீ இதையெல்லாம் நம்புகிறாயா என்று கேட்டார். மா கூறினார், ஆம் சுவாமி, படிப்படியாக நம்பியே ஆக வேண்டியுள்ளது. குருதேவர் கை கழுவுவதற்காக மேற்கில் உள்ள வட்ட வராந்தாவிற்கு சென்றார். மா அவரது கைகளில் தண்ணீர் ஊற்றி கொடுத்தார். சரத் காலம். நிர்மல நீலவானில் நிலவு தோன்றியதும் வானமும் கங்கையும் மின்னி பளபளத்தன. நீரிறக்க வேளை. கங்கை தெற்கு நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தாள். வாய் அலம்பியவாறே குருதேவர் மாவிடம், அப்படியானால் நாராயணனுக்கு ரூபாய் கொடுப்பாயல்லவா என்று கேட்டார். மா கூறினார், கட்டாயமாக கொடுக்கிறேன் சுவாமி.